வள்ளலார் ரெண்டு விஷயம் வச்சாருங்க மெயினா. என்ன வச்சாரு? அணையா அடுப்பு, அணையா விளக்கு. என்ன தெரியுமா அர்த்தம்? ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு அணையா அடுப்பு இருக்கு, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு அணையா விளக்கு இருக்கு. அணையா விளக்கு, ஆன்ம சொரூபமான அணையா விளக்கு, ஒரு இறைத்தன்மை உள்ள இருக்கு. இந்த இறைத்தன்மையை அடைவதற்கு என்னப்பா பண்ணணும்னா, ஒவ்வொருத்தர் வயிற்றில் இருக்கக்கூடிய அணையா அடுப்பு என்னப்பா, அந்த அணையா அடுப்பு பசி என்னும் பெருந்தீய இந்த இறைவன் வயிற்றுல வச்சு அடைச்சு அனுப்பிட்டான்ல, ஒவ்வொருத்தரினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த அணையா அடுப்பை நீங்கள் அணைக்கும் போது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அணையா விளக்கு பிரகாசமாக எரிய தொடங்குகிறதுன்றத வள்ளலார் ரெண்டு கான்செப்ட்ல கொடுத்துட்டு போனார். இப்ப நம்ம சம்பாதிக்கிறோம்ல பணம், இந்த பணத்தை எங்க போட்டலாம்? சேர்த்து வைக்கலாம். எங்க போட்டு சேர்த்து வைக்கலாம்? எங்க வைக்கலாம்? பேங்க்ல. கரெக்டா? பேங்க் திவால் ஆயிடுச்சுன்னா வேற என்ன பண்ணலாம்? இடம் வாங்கலாம். கரெக்ட். ஆனா அந்த இடம் நமக்கு வரலைன்னா பையனுக்கு இல்ல. இந்த காசை எங்க சேர்த்து வைக்கலாம்? தங்கமா வாங்கி வைக்கலாம். திருடு போயிடுச்சுன்னா இந்த காசை எங்கெங்க சேர்த்து வைக்கலாம்னு கேட்கும்போது திருவள்ளுவர் தான் சொன்னாரு, டேய் நீ சம்பாதிச்ச காசை ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எடுத்துட்டு போக முடியும். செத்ததுக்கு அப்புறம் காசை எடுத்துட்டு போக முடியுமா? ஆனா எடுத்துட்டு போக முடியும்னாரு வள்ளுவர். எப்படி பாண்ணா, அற்றார் அழிபசி தீர்த்தார் அஃதொருவருக்கு பெற்றார் பொருள்வை புலி. என்ன தெரியுமா அர்த்தம்? சம்பாதிச்ச பணத்தை பசிச்சவனுடைய வயித்துல கொண்டு போய் வச்சிருப்பா, அந்த பணம் உனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கூட வரும் பாண்டார். பசிச்சவனுக்கு கூட வயித்துல.